நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி வந்து கையும் களவுமா மாட்டிரா. இதுக்கப்புறம் அஞ்சலி தப்பிக்க முடியாது. அடே யாருக்கிட்ட வந்து என்ன வித்த கட்டுற மவளை, நீ செஞ்ச ஒண்ணு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா போட்டு கும்மு கும்மு கும்முன்னு ஓம குத்து குத்துறாங்க. அஞ்சலி சும்மா வாங்கி ஐயோ அம்மா வலிக்குதுடா எப்பா அப்படின்னு சொல்லிட்டு அலறின்னு ஒரு பக்கம் இந்த இடத்த விட்டே ஓட்டிட்டாங்க. இதுக்கு மேல என்கிட்ட வச்சுக்கிட்டா மவளை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்லி விட்டுறாங்க. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்கார்ல, அவர் வந்து இது எல்லாத்துக்கும் ஒருத்ததான் காரணம் அந்த எஸ்எஸ்கே, அந்த தாட்சாயினி. எஸ்எஸ்கே வச்சா திருந்த மாட்டான், அவன் பொண்டாட்டி தாட்சாயினி நல்லா பல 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 நீ போய் போட்டா அவன் திருந்திடுவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ அப்படியா கௌதம், நீங்க சொல்லிட்டீங்களே, இனிமே பாருங்க என் ஆட்டத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சும்மா வேற லெவல்ல வெறிகுண்ட சிறு புலி மாதிரி ஒரு பக்கம் போயின்னு இருக்கா. நம்ம அஞ்சலி சொன்னதை எல்லாமே ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. அஞ்சலி கிட்ட சொன்னது எல்லாமே அஞ்சலி அதை அப்படியே சும்மா இங்க ஒரு பக்கம் விட, ஏன்னா நம்ம இலக்கிய அப்ப சாதாரண ஒரு பெண்ணு, நம்ம கௌதமும் சாதாரண ஒரு மனிதர். அதனால இவங்க போலீஸ் கிட்ட காசு கொடுத்து எப்படினாலும் நம்ம இலக்கியாவும் கௌதமும் உள்ள புடிச்சு போட சொல்லலாம், அது இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆதாரத்தை கையிலே வச்சுன்னு சொல்லிட்டு நம்ம கௌதம் முடிவு பண்ணிடுறாங்க. அது வீடியோ ஆதாரமா எடுத்து வச்சுக்கிறாங்க. போய் அப்படியே சும்மா தாட்சாயின பலா பலா பலான்னு போட உடனே தாட்சாயணி டே என்ன அடிச்சிட்டுல மவனை, உன்னை போலீஸ் ஆதாரம் வச்சு உன்னை கும்மு கும்னு குத்தி ஒரே அடியா கழித்தன வைக்க போறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்கா. முடிஞ்சா உன்னால என்ன பண்ண முடியும் பண்ணுடி அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டுறாரு ஒரு பக்கம். சவால் விடுறதோட மட்டும் இல்லாம அப்படியே சும்மா அந்த வீடியோ ஆதாரத்தையும் காட்டுறாங்க. வர சொல்லு, யாரு உள்ள போறா யாரு வெளியே வரான்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் தான் தெரிய போகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ மன்னிச்சிருங்க கௌதம், மன்னிச்சிரு கௌதம், எனக்கு மேல நான் எதுவுமே பண்ண மாட்டேன் இலக்கியா, மன்னிச்சிரு இலக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் காலில் விழுந்து கதர் கதர்னு கதற ஒரு பக்கம் தாட்சாயினி. என் விஷயத்துல தலையிடுறீங்க, இதுக்கு மேல என் விஷயத்துல தலையிட்டு அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் வார்னிங் கொடுத்துட்டு வந்துடுறாரு. நம்ம தாட்சாயனி வார்னிங் கொடுத்துறாங்க. இதுக்கப்புறம் தாட்சாயனி எஸ்எஸ்கே போன, யோ என்னை வந்து அடிச்சாங்க, வீடு தேடி வந்து அடிச்சாங்க, என்னையா பண்ண இருக்க நீ எல்லாம் ஒரு வீட்டுக்காரனையா மானம் கெட்டவன, ஒரு பிளான் பண்ணா உருப்படியா பண்ண தெரியாது, அஞ்சலி அப்படி பண்றா இப்படி பண்றா கிளிஸ் தள்ளுறோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பாராட்டி அனுப்புனா அங்க போய் வெத்து வேட்டாட்டம் வெத்து பேப்பராட்டம் வந்து நிக்கிறாயா, இப்ப என்னயா பண்றது ஒண்ணும் பண்ண முடியலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சொல்ல, என்ன அவங்க அடிச்சிட்டாங்க, அவங்கள பழி வாங்கியே தின்னணும் விடுதாச்சானி, இது என்ன நம்மளுக்கு புதுசா, நம்ம எத்தனை அடி வாங்கிக்கிறோம், எத்தனை தவளை அசிங்கப்பட்டுக்கிறோம், எங்கெல்லாம் போய் அவமானப்பட்டுக்கிறோம், அதை நம்ம வேற தவக்கு போய் அடி வாங்கிட்டு வந்துக்கிறோம், இவ்வளவு விஷயம் நடந்திருக்கு, இதெல்லாம் ஒரு விஷயம்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் ஃபீல் பண்ற பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ரொம்பவே இதா சொல்லிருக்காங்க. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் நடந்திருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம கௌதம் இருக்காருல்ல, அவர் வந்து சீரும் புலி மாதிரி இப்ப எல்லா அட்வர்டைஸ்மெண்ட்டும் பார்த்துன்னு இருக்காரு. எதனா ஒரு விஷயம் ஒரு குழு மாட்டுச்சுன்னா அடுத்த செகண்டே நான் என் பிசினஸ்க்கான பேசிக் படிக்கட்ட ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காரு. கேட்கும்போது நமக்கு ஒரு பக்கம் நல்லா இருக்கு, எப்படியோ ஒன்றா நம்ம கௌதம் முன்னேற்றா போதும், அடுத்துக்கு அடுத்து அப்படியே எல்லாரும் ஒரு பக்கம் வரிசையா முன்னேறினே இருப்பாங்க. அதுக்கப்புறம் யாரையும் யாராலையும் தடுக்க முடியாதுன்ற லெவலுக்கு ஒரு பக்கம் போயிருவாங்க. பாப்போம் இன்னும் என்னென்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. பிரச்சனைகள் பல விதம், அதில் இது ஒரு விதம்ன்ற மாதிரி தான் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. எல்லாமே அந்த கடவுள் விட்ட பாடுங்க, கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிற வரையும் நல்லதே நடக்கும்னு சொல்லிட்டு நான் நினைச்சுன்னு இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் நினைச்சுங்க, நல்லதே நடக்கும் நல்லதே செய்வோம் அப்படின்ற ஒரு கான்செப்ட் தான் போயின்னு இருக்கு. சரி இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருந்தாலும் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, செம்ம ஃபைட், ஒரு பக்கம் செம்ம சண்டை. இது எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுது யாராலும் சொல்ல முடியாது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.